நிறைய பேர் வீட்டில் வந்து நிறைய சிலைகள் வச்சிருக்காங்க. பூஜை அறைன்னு மட்டும் இல்லாம வீடு சுத்தியுமே வந்து வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ வந்து சரி சார்? இப்போ பூஜை அறையே வந்து கோயிலா மாத்துறதெல்லாம் வந்து சரியா?
பூர்வீக வீட்டில் இருக்கலாமா வேண்டாமா நிறைய பேத்துக்கு ஒரு கேள்விகளாக இருக்கும். ஒரு சிலர் ஜாதகத்தை பார்த்தோன்னா பூர்வீகத்தை வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்படின்னா, ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தென்மேற்கு அறைக்கு அடுத்தது வரவேற்பு அறையில தான் வந்து எல்லாருமே எல்லாருமே வந்து இருக்கக்கூடிய இடம் அதுதான். அதனாலதான் அந்த அறையை திறந்த கதவை திறந்தீங்கன்னா குப்புன்னு ஒரு கேஸ் வரும். அந்த கேஸ் வந்து உடல் ஆரோக்கியத்தை உடனே சைனடு மாதிரி வேலை செய்யும். பெரும்பாலும் நான் வந்து அதை கொடுக்கறதே கிடையாது.
இப்போ எல்லாம் ஒரு செவருக்கு ஒரு கலர், இன்னொரு செவருக்கு இன்னொரு கலர், அந்த மாதிரி ட்ரெண்டிங் எல்லாம் போயிட்டு இருந்தது.
ஆமா, கண்டிப்பா போயிட்டு இருக்கு.
அதெல்லாம் வந்து தவறு தானே?
அந்த ஸ்கேனர் வச்சு உங்க உங்களுடைய எனர்ஜி எப்படி இருக்கு, உங்க ஆரா எப்படி இருக்கு, இதெல்லாம் செக் பண்ணி உங்க வீட்டுல என்ன பிரச்சனை இருக்கு இதெல்லாம் கண்டுபிடிச்சு அதை சரிப்படுத்துறோம். அதை சரிப்படுத்துறதுக்கு
நிஜமாவே கோடீஸ்வரங்கள்லாம் இருக்காங்க, அவங்களோட வீடெல்லாம் எப்படி இருக்கும் சார்?
ம் ஒரு வீடு தான் ஒரு மனிதனுடைய ஒரு ட்விஸ்டிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. நிறைய பெரிய பெரிய விஐபி எல்லாம் பார்த்துருப்பீங்களா, ஒரு அமைச்சர் கூட பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பக்கமா வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் அவர் வந்து ஒரு பெரிய ஒரு பங்களா, நேற்று கூட பார்த்தேன், பெரிய ஒரு பங்களா கட்டியிருக்காரு. ஆனா அவர் வந்து இந்த டைம் தோத்துட்டார்.
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த வகையில இன்னைக்கு வந்து வாஸ்து ரீதியா வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வாஸ்து ரீதியா நம்மளுக்கு இருக்க நிறைய சந்தேகங்களை வந்து சொல்றதுக்காக நம்ம கூட இன்னைக்கு முருகன் அடிமை வாஸ்து எஸ் செல்வா அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ நிறைய பேர் வீட்டுல வந்து நிறைய சிலைகள் வச்சிருக்காங்க. பூஜை அறைன்னு மட்டும் இல்லாம வீடு சுத்தியுமே வந்து வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ வந்து சரி சார்? இப்போ பூஜை அறையே வந்து கோயிலா மாத்துறதெல்லாம் வந்து சரியா? இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நான் பூஜை அறையில ஒரு ஒரு குறிப்பிட்ட சில படங்கள், குலதெய்வ படம்ங்கிறது முக்கியம், முருகப்பெருமானோட படம்ங்கிறத வச்சுக்கலாம், அது அவங்களுடைய நம்பிக்கையை பொறுத்து. அதர்வைஸ் வந்து நிறைய செலவு வச்சிருக்கேன் அப்படின்னா இதெல்லாம் எங்கெல்லாம் இருக்குன்னா வடகிழக்குல யாரெல்லாம் பூஜை அறை வச்சிருக்காங்களோ அவங்க தான் அப்படி பண்ணுவாங்க. சதா பூஜை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அவங்களுடைய தொழிலே வந்து பூஜை செய்யறதான்னு வச்சுக்கோங்களேன். கோவில் வச்சிருப்பாங்க, கோவில் பூஜை செய்யறது த அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பூஜை அறை வச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஈஸியா இருக்கும், நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஒரு வேலைக்கு வேற ஏதோ ஒரு வேலைக்கு போறேன், நான் வந்து பூஜை அறையை வச்சுட்டேன்னா நான் பூஜை பண்றதா எனக்கு முக்கியத்துவம் தருவேன்.
ஓகே.
குடும்பத்தை ரன் பண்றதோ இல்லை இல்லறத்தை பார்க்கறதோ வருமானத்தை சம்பாதிக்கிறதோ எண்ணங்கள் எனக்கு வராது. எனக்கு வந்து என்ன ஆகும்னா பூஜை செய்யணும், இன்னைக்கு இந்த கோயிலுக்கு போ தாட்ஸே வந்து என்ன ஆகிடும்னா இல்லறத்தை விட ஆன்மீகத்தின் மீது நாட்டம் அதிகமாயிடும்.
அப்படி இருந்தா வந்து தாட்ஸே வந்து மா
அப்படி இருக்கிறவங்களுக்கும் வடகிழக்கு பூஜை ரூம் இருக்கும். அதே போல தென்மேற்கு அறையில பூஜை அறை வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க சதா என்ன பண்ணுவாங்கன்னா மாந்திரிகத்தை நம்புவாங்க.
அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா வந்து என்ன நினைப்பாங்கன்னா, என்னை யாரோ செய்வனை பண்ணிட்டாங்க, எனக்கு கண் திருஷ்டினாலதான் இவ்வளவு பிரச்சனை ஆயிடுச்சு, இப்படிதான் அவங்களுடைய தாட் நெகட்டிவ் தாட்ல போகும். பிளாக் மேஜிக் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருப்பாங்க, தென்மேற்குல வச்சிருக்காங்க. அதே போல தென்மேற்குல பூஜை அறை வச்சிருக்கிறவங்க, அதாவது அதாவது ஒரு கோபமான தெய்வங்கள் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி தெய்வத்தை வந்து உக்கிர தெய்வம் உக்கிர தெய்வத்தை வழிபடக்கூடியவர்களாவே இருப்பாங்க.
ம் ஆமாம், உக்ர தெய்வங்கள்.
வடகிழக்கு பூஜை ரூம் இருக்கிறவங்க சாத்வீகமான தெய்வத்தை வழிபடக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆனால் ரெண்டு பக்கமும் வேண்டாம் தான் நம்ம நம்மளுடைய கருத்து.
இப்போ ஹைஜீன் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கிச்சனை பற்றி பேசணும். நெக்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாய்லெட்ஸ், பாத்ரூம்.
எஸ்,
ஒரு வீட்டில் வந்து எத்தனை பாத்ரூம் இருக்கலாம் சார்? இப்போது அந்த காலத்துல வந்து வீட்டுக்கு வெளியே தான் இருந்தது. அந்த மாதிரி நான் நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது நாங்கள்லாம் பழைய அந்த ஓட்டு வீட்டில் தான் இருந்தோம். எங்கள் வீட்டிலலாம் வந்து வீட்டுக்கு வெளியே தான் இருந்தது. இப்போல்லாம் வந்து எல்லாம் மாடர்னைஸ் ஆயிடுச்சு, வீட்டுக்குள்ளே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு வீட்டில் வந்து எத்தனை பாத்ரூம் இருக்கணும் சார்?
ஓகே. இப்போ வந்து ஒரு வீடு அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு ஃப்ளோருக்கு அதிகபட்சம் இரண்டு கழிவறை மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம். வீட்டுக்குள்ளார கொடுக்குற வந்து அதிகபட்சம் ரெண்டு தான். அதற்கு மேல வேண்டாம். அதுக்கு மேல எக்ஸ்ட்ராவா வருது அப்படின்னாவே அங்க வாஸ்து குறை சேர்ந்து வருதுன்னு தான் அர்த்தம்.
இப்போ எல்லாருமே வந்து வீட்டுக்கு வெளியெல்லாம் அமைச்சுக்கிறாங்க இல்லைங்க சார், அதெல்லாம் எப்படி சார்?
இல்ல, வீட்டுக்கு வெளியே அமைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டுக்கு வெளியே ஒரு அஞ்சடி கேப்பை விட்டு அந்த பக்கம் வீடு வைக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ என்னன்னா நம்மளாம் அட்டாச் டாய்லெட்டோட வாழ்க்கைக்கு வாழ்ந்து வா வந்துட்டோம்ல. இந்த அதாவது வாழ்க்கை மாற்றங்கள் வர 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 நம்மளும் லக்ஸுரி லைஃபுக்கு வர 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 என்ன ஆயிடுச்சுன்னா, அட்டாச் டாய்லெட் இல்லைனாவே நம்மளால வாழ முடியாதுங்கிற மாதிரி நிலைக்கு போயிட்டோம். நம்ம வீட்டுக்கு வெளியே போய் பாத்ரூம் போறதுக்கு நம்ம இங்கிருந்து இப்படியே போய்க்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க.
இல்லை, அட்டாச்சு பாத்ரூம் இருந்தாலுமே ஒரு சிலர் வந்து இப்போ ஸ்டேர் கேஸு கீழே வெளியே இப்போ ஏதாச்சும் கெட்ட காரியங்களுக்கு போயிட்டு வந்தால் வந்து அதெல்லாம் வந்து சரியா?
அதாவது அது வெளியே போறதா அது கரெக்டு தான். அதுல பாத்ரூம் அதாவது படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் கண்டிப்பா கூடாது. ஏன்னா அவ்வாறு கொடுக்கும்பொழுது என்ன ஆயிடும்னா அந்த பகுதி வளர்ந்த மாதிரி அமைப்பாயிடும். அதோடைய கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக அந்த பாத்ரூம் அடியில ஸ்டேர் கேஸ் போறதுனால வ வடகிழக்கு வரைக்கும் கூட நம்மளுக்கு வந்து படிக்கட்டு வரக்கூடிய சூழல் ஏற்பட்டுரும். அதனால அதை நாங்கள் அவாய்ட் பண்ணிடுறோம். படிக்கட்டை விட்டுட்டு தனியா வெளியே தனியா இண்டிவிஜுவலா ஒரு பாத்ரூம் போறது கட்டாயம் போட்டுக்கலாம், நல்லதுதான்.
ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து ரெண்டு.
அதிகபட்சம் ரெண்டு தான், மினிமம் ஒன்று போட்டால் ரொம்ப நல்லது.
ஸோ ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ அடுத்ததாக வந்து ஒரு வீட்டுக்குள்ளேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வரவேற்பறை வந்து நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
ஒரு வீட்டுக்கு வந்து அது எவ்வளோ முக்கியம் சார்?
ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்மேற்கு அறைக்கு அடுத்தது வரவேற்பு அறையில தான் வந்து எல்லாருமே எல்லாருமே வந்து இருக்கக்கூடிய இடம் அதுதான். அதனாலதான் இந்த வடகிழக்குல பெட்ரூம் போட்டு சாரி வடகிழக்குல வந்து ஹால் போட்டிருக்காங்கல்ல, அந்த வடகிழக்குல ஹால் போடும்பொழுது சன்லைட் வருவதற்கு எந்த தடையும் இல்லாம சுலபமாக வீட்டுக்குள்ள வரும். அந்த சுலபமாக ரேஸ் வீட்டுக்குள்ள வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் எடுத்துரும். அதனால வடகிழக்கு அறையில வந்து வடகிழக்கு பகுதியில வந்து ஹால் போடுறது மிகச் சிறப்பா இருக்கும் எப்பயுமே. அதற்கு அடுத்தபடி வடமேற்கு அறை, வடமேற்குல ஒரு ஹால் போடுறாங்க. இந்த வடமேற்குல ஹால் போட்டிருக்க வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பணத்தால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்ததே கிடையாது. பணம் எப்பயுமே மணி ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கும்.
அதற்கு அடுத்தபடியாக தென்கிழக்குல வந்து ஹால் போடுறாங்க அப்படின்னா அது இந்த வடகிழக்கு வரைக்கும் கொஞ்சம் கம்மி தான், அதோடைய பலன்கள் என்பது கம்மி தான். அப்போ வரவேற்பு அறைங்கிறது கொஞ்சம் சுத்தமாகவும், அதாவது எந்த ஒரு பழைய பொருட்களை அந்த இடத்துல தம் பண்ணி வைக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ இந்த டம்ப் பண்ணி வைக்கிற விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய வீட்டில் வந்து ஒரு ரூம் அதுக்குன்னே வச்சுருப்பாங்க, யூஸ் பண்ணாமலே வச்சுருப்பாங்க.
ம்
அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சரி சார்?
ரொம்ப ரொம்ப தப்புங்க. இப்போ ஒரு அறையை வந்து நீங்கள் மூடிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஒரு பழைய பொருட்கள்லாம் போட்டுட்டு மூடி வச்சிட்டீங்க, அந்த இடத்துல ஜன்னல் கிடையாது, ஒரு சின்ன அறை இருக்குது அப்படின்னா அதில் மோனாக்சைடை உருவாகும். அந்த அறையை திறந்து கதவை திறந்தீங்கன்னா குப்புன்னு ஒரு கேஸ் வரும்.
ஆமாம்.
அந்த கேஸ் வந்து உடல் ஆரோக்கியத்தை உடனே சைனடு மாதிரி வேலை செய்யும். பெரும்பாலும் நான் வந்து அது கொடுக்கறதே கிடையாது. அதே மாதிரி பரண் அமைப்பாங்க, ஒரு பாத்ரூமுக்கு மேலே பரண் அமைக்கிறது, இது எல்லாமே வந்து தவறு தான். இது வந்து அந்த காலத்தில் வந்து ஓட்டு வீடு போட்டிருந்தாங்க, அதனால பரண் வந்து ஓப்பனாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அப்டேட்டில் வந்து அப்படியே அடைச்சி வச்சிடுறாங்க. அந்த இடத்துல தூசுகள் அதிகமாக இருக்கும், நிறைய கிருமிகள் வரும், மோனாக்சைடு உருவாகும். இதை தான் விஷவாயு தாக்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கொடுக்கறதே கிடையாது. நீங்கள் வந்து பழைய பொருள் வைக்கணும்னா அதுக்கேற்ற இடமைப்புகள் இருந்தால் வெளியே வட தென்கிழக்கு கார்னர்லையோ இல்லை வடமேற்குலையோ அமைச்சுக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை.
இப்போ நிறைய பெட்ரூம்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கபோர்ட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா? இப்போ மேலே வந்து அதுக்குன்னே வந்து பண்ணுறாங்க ஷெல்ஃப் மாதிரி, அதெல்லாம் வந்து பண்ணிக்கலாமா சார்?
ம் ம் ஓகே. இப்போ பெட்ரூமில் கபோர்ட்ஸ் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம துணி வைக்கிறதுக்கு இது மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் டெய்லி திறந்து மூடுவோம், அதை சுத்தமாக வச்சுக்குவோம். ஆனால் பரனாக இருந்தால் சுத்தமாக வச்சுக்குவோமா? வச்சுக்கவே மாட்டோம்ல. அதுக்கு இருக்கு வித்தியாசம் தான். நீங்கள் அதிகமாக திறந்து அதில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, காத்தோட்டமாக இருக்குது அப்படின்னா அது பாதிப்பு தராது. ஆனால் ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் நான் திறப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும்.
இப்போ ஸ்டோர் ரூமை தாண்டி இப்போ நிறைய வீட்டில் வந்து எக்ஸ்ட்ரா ரூம்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் அந்த ரூம்ஸ் எல்லாம் வந்து யூஸே பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சரி சார்?
இல்லை, அதுவே கூட அதான் சொல்றேன், எந்த அறையாக இருந்தாலும் அதை பயன்படுத்தினா நல்லது. பயன்படுத்தாம மூடியே வச்சிருந்தா அது கண்டிப்பாக தப்பு வரும்.
இப்போ எல்லாருமே வந்து வெளிநாடு போகிறாங்க, வெளியூரில் போய் செட்டில் ஆகுறாங்கும் போது அப்பா அம்மா மட்டும்தான் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு ரூம் மட்டும் தான் யூஸ் பண்ணாங்க, மற்ற ரூம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு வருவாங்க, அப்போ தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் இருக்கும் போது வந்து அது எந்த அளவுக்கு சரி?
இல்லை, அது நான் நான் என்ன பண்றேன் அப்படின்னா, நான் எல்லாத்துலையும் சொல்ற ஒரே விஷயம் தான். ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போயிட்டு அந்த வீட்டில் கஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கரெக்டாக கட்டியிருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க, ஜன்னல்லாம் மூடி வச்சிருப்பாங்க, எல்லா ஜன்னலையும் மூடி வச்சிருவாங்க. அப்போ அவங்ககிட்ட சொன்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் இதுதான், நீங்கள் காலையில் எந்திரிச்சு ஆறு மணிக்கு இந்த வடக்கு கிழக்கு ஜன்னலை ஓப்பன் பண்ணி விடுங்க, அதே மாதிரி தென்மேற்குல ஜன்னலையும் ஓப்பன் பண்ணி விட்ருங்க. ஒரு த்ரீ ஹவர்ஸ் அந்த காற்று உள்ளே வந்து இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி, அதாவது தூ நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்றது தூசு பொல்யூஷன்னாக இருக்கிறதெல்லாம் வெளியே எடுக்கிறது தான் நெகட்டிவ் எனர்ஜி. அப்போ அதை வெளியே எடுத்துட்டு இந்த பக்கம் வெளியே போயிடும். இதை ஓப்பன் பண்ணியே ஆகணும். அதே போல் தூங்குவதற்கு முன்பாக அந்த படுக்கை அறையில் இருக்கக்கூடிய ரெண்டு ஜன்னல் இதை ஒரு ஆஃப் அன் அவர் திறந்து வச்சுட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இதை கம்பல்சரி பண்ணும் பொழுது ஒரு வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்கிறது இல்லை.
இப்போ ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா வீட்டில் அடிக்கிற Paint கலர் எல்லாம் வந்து எவ்வளோ தூரம் வந்து ஹெல்ப் பண்ணும்?
இல்லை, கண்டிப்பாக. இப்போ நம்மளுடைய விஷன், அதாவது ஒரு கண் வந்து பார்க்கக்கூடிய இது ரொம்ப வந்து அட்ராக்டிவாக, ரொம்ப வந்து கண் பாதிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது, கான்ட்ராஸ்டாக இருக்கக்கூடாது இல்லை. அப்போ என்ன பண்ணுவோம்னா, நாம் வந்து ஒயிட் கலர் கொடுக்குறோம், சாண்டல் கலர் கொடுக்குறோம். ரொம்ப டார்க் ப்ளூ, டார்க் ரெட்டு இது மாதிரிலாம் பண்ண கொடுக்கறது இல்லை. அதுவுமே கூட கண் சார்ந்த பாதிப்பை உருவாக்குது.
ஓகே, இப்போ எல்லாம் ஒரு செவருக்கு ஒரு கலர், இன்னொரு செவருக்கு இன்னொரு கலர், அந்த மாதிரி ட்ரெண்டிங் எல்லாம் போயிட்டு இருந்தது.
ஆமாம், கண்டிப்பாக போயிட்டுருக்கு.
அதெல்லாம் வந்து தவறு தானே?
இல்லை, அது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஒரு பக்கத்துக்கு மட்டும் ஒரு கலர் வந்து டார்க்காக அடிச்சுட்டு அது டிவி பார்ப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, வீடு ஃபுல்லாகவே ஒரே ஒரு டார்க்கான கலர் அடிச்சிருப்பாங்க. பெட்ரூம்லாம் டார்க்கான கலர் அடிக்கக்கூடாது. லைட் ப்ளூ, இந்த ராமர் வானம் கடன் சொல்லுவாங்க, ராமர் வானமா, ஸ்கை ஸ்கை ப்ளூ, ஆ அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு Paint அடிச்சுட்டா போட்டு போதும். ரொம்ப அடர்த்தியாக கலர்ஃபுல்லாக இருக்கிறது தேவைப்படாது.
ஓகே சார், இப்போ ஒரு வீட்டில் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லும் போது வந்து இப்போ வீட்டில் வந்து நிறைய பெட்ஸ் எல்லாம் வளர்க்குறாங்க இல்லைங்க சார். இப்போ வீட்டில் ஏதாச்சும் ஒரு நெகட்டிவாக நடக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த பெட்ஸை தான் பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம் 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 ஓகே, நம்மளோட முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு வீட்டு ஒரு வீடு நல்லா இருக்கா, ஒரு இடம் நல்லா இருக்குதா அப்படின்னு எப்படி சோதனை பண்ணாங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல நவதானியங்களை தூவி விட்டுட்டு அங்கே வந்து மாடை வந்து மேய விடுவாங்க.
இது வந்து எந்த அளவுக்கு உண்மை சார்?
மாடு, கோழி, ஆடு இதெல்லாம் மேய விடுவாங்க. இது நம்ம நாட்டு ஒரு முறை. அந்த மாடோ கோழியோ அதை அதை அந்த இடத்துல இருக்கக்கூடிய தீனியை சாப்பிட்டுட்டோ, அந்த புல்லை இது மாடு புல்லை மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்கு, எந்த சத்தமும் போடாமல் அமைதியாக இருந்து தூங்குது அப்படின்னா அந்த இடம் நல்ல இடம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தான் வீடுலேயே கூட, வீடு கட்டிய பிறகு கூட மாடு வளர்த்துனது, அதே போல் வந்து ஆடு, கோழி, நாய் வளர்த்துறது எல்லாமே வந்துச்சு. இந்த நாய் வளர்த்துறதும் கூட நம்ம நாட்டில் எப்படி வந்து மாடு வந்து மேய விட்டு சோதனை பண்ணாங்களோ, வெளிநாடுகளில் என்ன பண்ணாங்கன்னா நாய் வந்து கட்டி வைப்பாங்க. ஒரு பட்டி ஆடை வந்து உள்ளே கட்டி வச்சிருவாங்க, வச்சு அதை வச்சு சோதனை பண்ணாங்க. ஒவ்வொரு நாடுகளையும் இது அந்த அந்த நாட்டுகளுக்கு ஏற்ப சோதனை செய்துட்டு தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த நான்கு பிராணிகளுக்கு மட்டும்தான், அதாவது ஆடு, கோழி, மாடு, நாய், இதை மட்டும்தான் அந்த அந்த இடம் நல்ல இடமா அப்படிங்கிறது முன்கூட்டியே அறியக்கூடிய சக்திகள் இருந்துச்சு. அதனால அதை வீடு கட்டும்போது வளர்த்துனாங்க, வளர்த்தலாம், தப்பே கிடையாது. இந்த பூனை எப்படின்னா, பூனை வந்து நல்ல இடத்துலையும் இருக்கும், கெட்ட இடத்துலையும் இருக்கும். அதை வச்சு சோதனைப்படுத்த முடியாது. மீன் எப்படி அப்படின்னா, மீன் வந்து நல்ல இடத்துல மட்டும்தான் அது நல்லா வளரும், இல்லைன்னா செத்து போயிடும்.
இந்த ஃபிஷ் டேங்க்ஸ் எல்லாம் இருக்குல்ல,
ஃபிஷ் டேங்க்ஸ் வந்து அது வந்து அந்த மீனுடைய அதிர்வலை தாங்கும் சக்தி வந்து ஒரு குழந்தையுடைய கருவில் இருக்கக்கூடிய அதிர்வலை சக்தி ஒரே ஈக்குவலண்டாக இருக்கும். அப்போ அந்த வீட்டில் வந்து ஒரு சரியான சூழல் இல்லை, வென்டிலேஷன் இல்லை, ஒரு வந்து ஒரு சன்லைட் சரியாக வரல அப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் மீன் சரியாக வளராது, மீன் வந்து செத்து போயிட்டே இருக்கும். அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் இது எதுவுமே வந்து வாஸ்து குறையை சரிப்படுத்தாது, மாறாக வாஸ்து குறை இருக்குதான் காட்டிக்கும்.
காட்டி கொடுக்கும் அப்படி. ஓகே,
அதை தான் சொல்லுவாங்க, ஒரு மாடுக்கு ஏதாவது ஆபத்து நடந்தாலோ ஒரு நாய்க்கு கோழிக்கு ஆபத்து தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குதுன்னா அந்த வீட்டில் பிரச்சனை இருக்கு, உஷாரா இரு அப்படின்னு சொல்றதுக்காக நம்ம முன்னோர்கள் வந்து கொடுக்கப்பட்டது தான் இந்த மாதிரி மெத்தடெல்லாம். அப்ப அதை வச்சுதான் நம்ம கண்டுபிடிச்சுக்குவோம்.
இப்போ நெகட்டிவ் எனர்ஜின்னு பேசும்போது வந்து வீட்டுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கிறதுக்கு வந்து இந்த ஸ்கேனர் எல்லாம் வச்சு எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து உண்மையா சார்?
அதான் மக்களை வந்து எப்படியெல்லாம் முட்டாள்தனமாக்கணும், அதை வச்சு எப்படி காசு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த ஸ்கேனர். அதாவது ஆரா ஸ்கேனர்னு பேரு. இப்போ நிறைய ஊர்களில் வந்து இது மாதிரி ஒரு ஒரு ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. அதாவது அந்த ஸ்கேனர் வச்சு உங்க உங்களுடைய எனர்ஜி எப்படி இருக்கு, உங்க ஆரா எப்படி இருக்கு, இதெல்லாம் செக் பண்ணி உங்க வீட்டில் என்ன பிரச்சனை இருக்கு இதெல்லாம் கண்டுபிடிச்சு அதை சரிப்படுத்துறோம். அதை சரிப்படுத்துறதுக்கு ஒரு காப்பர் ராடு, பித்தளை ராடு இதெல்லாம் அந்த இடத்துல பதிச்சோம்னா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. இது வந்து யாரோ இஸ்ரோல இருக்கிற என்ஜினியர் வந்து இந்த மெத்தடை கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. மக்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கணும் இந்த இடத்துல, அந்த மாதிரி ஒரு விஷயம் உண்மையாகவே இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது பிடெக் ஒரு ஒரு சப்ஜெக்ட்ல வந்து ஒவ்வொரு என்ஜினியர் கையிலையும் அந்த ஆரா ஸ்கேனர் கொடுத்துருப்பாங்க, கவர்மெண்டே கொடுத்துருக்கும். எந்த அளவுக்கு இது வந்து ஒரு ஃபேக்கான விஷயங்கிறது இவங்க யாருக்குமே புரியறதில்லை. இப்போ ஒரு வீடு வந்து தப்பா இருக்கு அப்படின்னா இதுல நெகட்டிவ் எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது என்னன்னா, அந்த வீட்டுல சதா வந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறது, நோய்வாய்ப்பட்டுட்டே இருக்கிறது, புலம்பிட்டே இருக்கிறது, இதுதான் வந்து நெகட்டிவ் எனர்ஜி. சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இதுதான் நெகட்டிவ் எனர்ஜின்னு பேரு. பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது என்னன்னா, அந்த வீட்டுல எப்பயுமே ஒரு நிம்மதியான ஒரு ஒரு அமைதியான சூழல், எதையும் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில் எல்லாருமே இருப்பாங்க, சரியான வளர்ச்சியில போயிட்டு இருப்பாங்க அவங்க. இது வந்து பாசிட்டிவ் எனர்ஜி. எங்கெல்லாம் சன்லைட்டோ காற்றோட்டம் இல்லாத ஒரு வீடுகள் இருக்கோ அந்த வீட்டில் அந்த சன்லைட் வருது அப்படின்னாவே அந்த வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பா இருக்கும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இதை வந்து நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்கேனர் வச்சு எது கண்டுபிடிக்கணும்? நீ ஜன்னல் நல்லா இருக்குது அப்படின்னா உங்க வீட்டில் நல்லா இருக்குது, வீடு கட்டமைப்பு வாஸ்துப்படி இருந்துட்டாவே போதும், உங்க வீட்டில் நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம். இதுல ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, உங்க பிளானை ஸ்கேனர் பண்ணாவே நான் கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்றான். எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்! மக்களை எப்படிதான் கொண்டு போயிட்டு இருக்காங்க, லட்சக்கணக்கில் புடுங்குறாங்க இதுல. அது என்ன எனக்கு தெரிஞ்ச ஒரு மலேசியாவுக்கு போன டைம் நான் வாஸ்து பார்க்க போயிருந்தேன். அங்க போயிட்டு, ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த மாதிரி மூட நம்பிக்கையான விஷயத்த நிறைய நம்புவாங்க. அங்க அப்படிதான் ஸ்கேனர் பண்றேன்னு சொல்லிட்டு போய் நம்ம நம்பாளுங்க தான் இங்கிருந்து போறது, போயிட்டு ஸ்கேனர் பண்றேன்னு சொல்லி பார்த்துட்டு ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் பணம் வாங்கிட்டாங்க. அவர் ரெண்டு நாள் கழிச்சு அவருக்கு யாரோ சொல்லியிருக்காங்க அந்த வீட்டு ஓனருக்கு, இது வந்து ஸ்கேமு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் ஃபிளைட் ஏறத்துக்குள்ள இவரை பிடிச்சி உட்கார வச்சு காசு வாங்கிட்டாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக செய்யப்பட்டது தான் இந்த ஸ்கேனரு, பித்தளை ராடு வைக்கிறது அப்படிங்கிறது. அது இல்லாமல் சமீபத்தில் ஒரு ஸ்கூ ஒரு கிளாஸ் வாஸ்து கிளாஸில் ஒருத்தர் ஸ்டூடெண்ட் என்னோட ஃப்ரெண்டு போயிருக்காரு. அவர் போயிட்டு வந்து என்ன சொல்றாரு, ஒரு இடத்துல வாஸ்துக்குறை வந்துருச்சு, ஒரு ஒரு செப்டி டேங்க் வந்து தவறான இடத்துல வந்துருச்சு, அதை எடுக்கணுமான்னு கேட்டால் அதை எடுக்க தேவையில்லை, அதை சுற்றி காப்பர் ராடு வச்சுட்டா சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த அந்த வா ஆசிரியர்.
அப்ப என்னன்னா, அப்ப அவர் கேட்கிறாரு, இந்த காப்பர் அப்படிங்கிறது பூமிக்கடியில் தானே இருக்கு வருது, எல்லாமே பூமிக்கடியில் தானே இருக்குது, ஆல்ரெடி பூமிக்கடியில் தானே அது காப்பர் இருக்குது, ஏன் நீங்க வந்து காப்பர் ராடு வச்சா சரியாயிடும்னு சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு, அதுல இந்த பூஜை இந்த காப்பர் ராடை வந்து நான் பூஜை பண்ணி கொடுப்பேன், நான் பூஜை பண்ணி கொடுக்குற காப்பர் ராடு தான் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றான். பாருங்க, மக்களை வந்து எப்படிலாம் ஏமாத்துறது. இது இது மாதிரி தான் ஸ்கேம் போயிட்டு இருக்குது. இதனால தான் நல்ல வாஸ்து நிபுணர்கள்லாம் வந்து பேர் கெட்டு போ, நிறைய பேர் தவறான கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. அடிப்படையில் பார்த்தோம்னா வாஸ்து என்பது சயின்ஸ் தான். இந்த சயின்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வெற்றி இருக்கும்.
இந்த மாதிரி ஸ்கேம்னால தான் இப்போ வாஸ்துன்னு இல்லாம ஜோதிடத்தையே வந்து நம்பாம இருக்கிறதுக்கான காரணமே இதுதான்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ ஒரு ஒருத்தர் ஒருத்தர் சொல்றாரு, வாஸ்து ஒரு ஜோதிடர் சொல்றாரு, ஒரு மணி பிளான்ட் வச்சா நீ கோடீஸ்வரன் ஆயிடுவ, தொட்டாசினிங்க செடி உங்க வீட்டில் வச்சா நீ கோடீஸ்வரன் ஆயிடுவேன்னு சொல்றாரு. தொட்டாசினிங்க செடி வச்சா கோடீஸ்வரன் ஆயிடுனா வீட்டுக்கு வீட்டு கோடி தொட்டாசினிங்க வைக்கிறது ஈஸி தானே, அது கஷ்டமா? அதனால ஏதாவது நமக்கு வந்து அது வந்து கிடைக்காத ஒரு பொருளா, சஞ்சீவினி வேறாது கிடைக்காம போயிடுமா? கொஞ்சம் கூட லாஜிக் இல்லையா? அப்புறம் இன்னும் சொல்றாரு, நீங்க இந்த உங்க பூஜை அறையில இந்த போட்டோ மட்டும் வச்சு பாருங்க, நீங்க பணம் பயங்கர, அடுத்தது நீங்க தான் கோடீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோ அந்த மாதிரி கோடீஸ்வரர் ஆகிற மாதிரி இருந்தா நீ முதல்ல வச்சு நீ கோடீஸ்வரன் ஆயிடு. நீ கோடீஸ்வரனா நீ ஜோசியமே பார்க்க மாட்ட, நீ வாஸ்தே பார்க்க மாட்டீங்கல்ல. எந்த வாஸ்து நிபுணரும் இந்த மாதிரி சொன்னாங்கன்னா அவங்க ஃபேக்ட் ப்ராக்டிகலா பார்க்கணும்ல. அது வச்சா கோடீஸ்வரன் ஆயிடுனா எல்லா வாஸ்து நிபுணரும் வச்சிருப்பாரா இல்லையா? எல்லாருமே கோடீஸ்வரன் ஆயிட்டா வாஸ்து தொழில் யார் பார்ப்பாங்க? நானே பார்க்க மாட்டேனே. நான் கோடீஸ்வரனா சீரான வளர்ச்சி இருக்குது, அதுக்கு தான் வாஸ்து.
இந்த கோடீஸ்வரனுங்கிற இந்த வார்த்தையை கேட்கும் போது சார், இப்போ நிஜமாவே கோடீஸ்வரங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களோட வீடெல்லாம் எப்படி இருக்கும் சார் வாஸ்து?
ம் சார், பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் வாஸ்துபடி கட்டியிருப்பாங்க. தொண்ணூறு சதவீதம் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, கரெக்டாக இருக்கும். அவங்க எங்களுக்கு என்னத்துக்காக ஆலோசனை கேட்பாங்க அப்படின்னா, ஃபர்தராக அவங்க வீட்டில் ஏதாவது ரெனோவேஷன் பண்ணலாமாங்கிறதுக்கு கூப்பிடுவாங்க. அவங்க ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறது இல்லை ஒரு தொழில் ஸ்தாபனத்தை வேற ஏதாவது பண்ணுறதுக்காக எங்களை கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி வீடுகளில் போகும்பொழுது பார்த்தீங்கன்னா வாஸ்து விதிகளில் எல்லாமே கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. பெரிய இடத்த வாங்கி அதில் நிறைய வடக்கு கிழக்கு காலி இடங்கள் விட்டு கட்டியிருப்பாங்க. பெரும்பாலும் வடமேற்குல வந்து வரவேற்பை வைத்திருக்கக்கூடிய வீடுகளில் பெரிய அளவு பணப்புழக்காட்டங்கள் இருக்குது.
இப்போ வந்து இப்போ பெரிய இடத்துல வீடு கட்டினா மட்டும்தான் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்குமா? ஏன்னா இப்போ நிறைய பேத்துக்கு வந்து அதை அஃபோர்ட் பண்ண முடியாத சூ சூழ்நிலை தான் இருக்கு.
கண்டிப்பா. ம்
ஸோ இருக்கிற இடத்துல வந்து எப்படி சார் நம்ம நல்லபடியாக வாஸ்து அமைச்சுக்கிறது?
ஓகே, ஒரு மினிமம் முப்பதுக்கு நாற்பதுங்கிற ஒரு கிழக்கு பார்த்த ஒரு மனை இருக்குது அப்படின்னா அதுல வாஸ்துப்படி கட்டிக்கலாம். அதுல வாஸ்துப்படி அமைச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை கண்டிப்பா கொண்டு போய் விடும் அந்த இடம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அந்த முப்பதுக்கு நாற்பதுங்கிற இடத்துல கார் பார்க்கிங் போட்டு கட்டலாம்னா கண்டிப்பா கட்ட முடியாது. ஒரு கார் பார்க்கிங் போட்டு நீங்க வீடு கட்டணும்னா ஒரு கிரவுண்ட் இடம் கண்டிப்பா வேணும். ஆனா நம்ம நம்ம மக்கள் என்ன பண்றாங்கன்னா இடத்தையே சின்னதா வாங்கிட்டு எனக்கு கார் பார்க்கிங் வேணும்னு கேட்கறாங்க.
வீடு கட்டும் போது வந்து அவங்களுக்கு உண்டான அமைப்புல வந்து அது கட்டியிருப்பாங்க. இப்போ அந்த அமைப்பு சரியா இருக்கும் போது அவங்க நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போறாங்கும் போது கார் வாங்குறதுக்கான வசதி எல்லாம் வருது.
ஆமாம், ம் ஆ ஆ அப்போ இப்போ அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஒரு இடத்துக்கு போகும்பொழுது அவங்க வேற வீடு இடமே வாங்கி வீடு கட்டக்கூடிய சூழல் தான் நல்லாயிருக்கும்.
இப்போ அது வாங்கிடுறாங்க. அது வைக்கிறதுக்கு வந்து வேற என்ன பண்றது?
அப்போ இவங்க இருக்கிற இடத்துல இந்த வீட்டுக்கு வந்தால் நம்ம க்ரோத் ஆனோம், அப்போ இந்த வீட்டுக்கு கார் பார்க்கிங் கொண்டு வரதுக்காக மறுபடியும் கன்ஸ்ட்ரக்ஷனில் மாற்றணும் அப்படிங்கும்போது மாற்றுறாங்க பார்த்தீங்களா, ரெனோவேஷன் பண்ணுறாங்களா, அங்கே மறுபடியும் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும். நிறைய பெரிய பெரிய விஐபிலாம் பார்த்துருப்பீங்களா, ஒரு அமைச்சர் கூட பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி பக்கமாக வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் அவர் வந்து ஒரு பெரிய ஒரு பங்களா, நேற்று கூட பார்த்தேன், பெரிய ஒரு பங்களா கட்டியிருக்காரு. ஆனால் அவர் வந்து இந்த டைம் தோத்துட்டார். ஒரு வீடு தான் ஒரு மனிதனுடைய ஒரு ட்விஸ்டிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. அந்த வீடு நல்லா இருந்தா வாழ்க்கையில் அடுத்தது க்ரோத் ஆகி போயிருக்கான். அந்த வீடு தப்பா இருந்தா அது இருந்து டவுன்ஃபால் ஆகிட்டே வந்துட்டு இருக்கான். நிறைய சினி ஃபீல்டில் இருக்க செலிபிரிட்டிஸ்லாம் கூட நீங்க பக்கமாக கடந்த ரெண்டு வருடங்களை பாருங்க, நிறைய ஒரு பிரபலமான நடிகர் கூட வீடு கட்டுறதுக்கு ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சுட்டாங்க. ஒரு ஒரு ஹார்ட் அட்டாக்ல ஒரு ஒரு அஸ்ட்ரா ஒரு நடிகர் இறந்துட்டாரு. நிறைய பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே வீடு தான் சொல்லும். இவங்க வீட்டை வந்து சரியா கட்டிட்டாங்கன்னா அவங்க சைலண்டா பிக்கப் பெரிய லெவலில் போயிடுவாங்க, நல்லா இருப்பாங்க. அதுலதான் பிரச்சனைனா கண்டிப்பா உயிருக்கே ஆபத்தான கூடிய சூழலும் உருவாகிட்டு தான் இருக்கு.
ஒரு பொதுவா ஒரு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது என்னன்னா, இப்போ வாஸ்துங்கிறது வந்து வீட்டுக்கா இல்ல இடத்துக்கா?
ஓகே, முதல்ல இடம். வாஸ்துங்கிறது எல்லாத்தையும் அட அடங்கியது தான் வாஸ்து. ஒரு இடத்த சரியா வாங்கிக்கணும், அந்த இடத்து மேல வீட்டை கட்டும்போது அதை கரெக்டா அமைக்கணும். இதெல்லாம் சேர்ந்து கரெக்டா அமைச்சாதான் அது வாஸ்து. இந்த வாஸ்துங்கிறது நம்ம தம் நம்ம நாட்டுல வாஸ்துன்னு பேர் வச்சிருக்காங்க. வெளிநாடுகள்ல அதுக்கு பேர் அப்படி கிடையாது, வாஸ்துங்கிறது கிடையாது. அவன் என்ன சொல்றான்னா சயின்ஸா பாக்குறான். நல்ல வெண்டிலேஷனா இருக்கணும், கா சூரிய வெளிச்சம் வரணும், காலை இடங்கள் இருக்கணும், இதை அவங்க மெயினா சொல்றான். அதனால வாஸ்து இடத்து இடத்தில் ஆரம்பித்து வீட்டு முடிக்கிற வரைக்கும் வாஸ்துபடியே இருக்கணும்.
இப்போ ஒரு கட்டடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கட்டடத்துக்கு வந்து உயிர் இருக்கா சார்?
கட்டாயம் இருக்குங்க. அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் உள்ளதுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம உடல்ல வந்து என்னென்ன உறுப்புகள், பஞ்சபூதத்துக்கும் நம்ம உடம்புல இருக்கு இருக்கு. அதாவது காற்றும் இருக்கு, நீர் இருக்கு, வெப்பநிலை இருக்கு, எல்லாமே இருக்கு. அதுபோலதான் ஒரு வீடும். அந்த வீடு வந்து நம்ம இந்த மாதிரியான உடல் கூறுகளோடு இருக்கும் பொழுது அந்த வீட்டையும் அதுக்கேற்ற போது அமைக்கணும். ஒவ்வொரு மூலைக்கும் இப்போ ஒரு அக்னி மூலைனா அக்னி தத்துவம் அதிகமாக இருக்கும், காற்று மூலையில காற்றின் தத்துவம் அதிகமாக இருக்கும். இது எல்லாத்தையும் சரிசமமாக அமைச்சு அந்த வீட்டில் நம்ம இருக்கும் பொழுதுதான் நாம் நல்லா இருக்க முடியும். அப்ப நமக்கு எப்படி ஒரு ஒரு ஆயுள் இருக்குதோ அது மாதிரி அந்த இடத்துக்கு வீட்டுக்கும் ஆயுள் இருக்கு. அந்த வீட்டுடைய ஆயுள் அப்படிங்கிறது எப்படின்னா, அந்த வீட்டை வாஸ்துப்படி அமைச்சிட்டோம், அது நல்லா இருக்கும். பக்கத்து வீடு வந்து இதை சூரிய வெளிச்சத்தை தடுக்கிறது போலயோ, வீடு வீட்டை வந்து மறைக்கிற மாதிரி வேற ஏதாவது ச பிரச்சனைகள் கட்டுமானம் ஆக ஆக தான் இவரோட ஆயுசு குறைய ஆரம்பிக்கும்.
நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மூணு தலைமுறைக்கு மேலே ஒரு வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ ஒரு அறுபது வருஷம் எழுபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் தாத்தா ஒரு வீடு கட்டியிருப்பாரு. எங்கள் தாத்தா கட்டின வீடு வந்து நல்லா இருந்தோம், அதில் எங்கள் அப்பா நல்லா இருந்தார். அதுக்கப்புறம் ஜென்ரேஷன் ஆகிறப்ப டவுன்ஃபால் ஆயிருக்கும். என்ன காரணம்? அவரு ஒரு மாதிரியான கட்டமைப்பு அங்கே கட்டிட்டாரு. எங்கள் அப்பா அதில் வாழ்ந்தார், நல்லா தான் இருந்தார். நான் வரப்ப என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் வந்து மாடு ஆல்டர் பண்ணுவேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நான் மாற்றிக்குவேன். அப்போ அட்டாச் கிடையாது, இப்போ அட்டாச் கட்டுறேன், இது ஒன்றா இருக்குமா? ரெண்டாவது, பக்கத்துல அதாவது அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்பாக கட்டுமானம் எப்படி இருக்கும், ஒரு வீட்டுக்கு இன்னொரு வீட்டுக்கும் எங்கெங்கேயோ தனித்தனியாக வீடு இருக்கும், ரொம்ப கேப் இருக்கும். காலப்போக்கில் என்ன ஆயிடும்னா பக்கத்து பக்கத்துல வீடு கட்ட ஆரம்பிப்பாங்க. ஆப்போசிட்ல ஒரு தெரு, புதுசாக ஒரு ரோடு வரலாம், தெருக்குத்து வரலாம். இது மாதிரியான கட்டமைப்புகள் அடுத்த பக்கத்து வீட்டினுடைய கட்டமைப்புகளால் இந்த வீடு பாதிக்கப்பட்டுடும். அப்படிங்கிறதுனால தான் மூணு தலைமுறைக்கு மேல ஒரு வீடு சிறப்பா இல்லைன்னு சொல்றான்.
அதுக்கப்புறம் வந்து என்ன மாதிரியான ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணலாம் சார்? இப்போ ஆட்காலம் வந்து கூட்டணும் அப்படின்னா என்ன மாதிரி ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணலாம்?
இல்ல, நமக்கு வந்து இடம் வந்து பெரிய இடமா இருக்குதுன்னா தான் அதை அந்த இடத்தையே ஆயுள் காலம் கூட்டுவது போல கட்டமைப்பை வந்து ஃபுல்லா டெமோலிஷ் பண்ணிட்டு புதுசா கட்டலாம். இல்ல ஏற்கனவே நல்லா தான் இருக்குதுன்னா அப்படியே விட்டுடலாம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லைன்னா அது எப்பயுமே காலா ஆளா காலாகாலமாக நல்லாவே இருக்கும், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா மாறாக பக்கத்து வீட்டுடைய கட்டமைப்பு நமக்கு கொஞ்சம் வந்து கிழக்கு பக்கம் காலி இடம் கம்மியா இருக்கு, வீடு கட்டிட்டாங்க, ஒரு பத்து அஞ்சு ஒரு மூணு மாடு கட்டிட்டாங்க அப்படின்னா சன்லைட் வராது, அது ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ நம்ம இடத்த தான் மாத்திட்டு தான் போய் ஆகணும்.
அது எல்லாருக்குமே பாசிபிள் கிடையாது இல்லை சார்?
அதுதான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம வந்து அதுக்காக வந்து நீ பொய்யான ஒரு வாக்குறுதி நான் கொடுக்க முடியாதுல்ல. கண் அதாவது மாத்தினா சரியாகுங்கிறது தான் உண்மை. அதுக்கு மாறாக நான் என்னத்தை சொல்ல முடியும்? அது மூலம் தான் வந்து இந்த பூர்வீக, அதே மாதிரி பூர்வீக வீட்டில் இருக்கலாமா வேண்டாமா நிறைய பேத்துக்கு ஒரு கேள்விகளாக இருக்கும். ஒரு சிலர் ஜாதகத்தை பார்த்தோன்னா பூர்வீகத்து வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்படின்னா, நான் இந்த சொன்ன இந்த த வீடு அமைப்பு தான். ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டுடைய கட்டமைப்புக்கு பக்கத்துல ஒரு கட்டமைப்பு நிறைய வந்ததுனால இது வாஸ்து குறையாயிடுச்சு. அதே ஒரு பாகப்பிரிவினை வேற பண்ணுவாங்கல்ல, பாகப்பிரிவினையில மாத்தி மாத்தி கட்டாய் கட்டாய் பண்ணி இடம் சிறுசா போயிடும். அப்ப கண்டிப்பா வாஸ்து குறை அங்க இருக்கும், அதுதான் அங்க பிரச்சனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இது ஒரு பிரச்சனை தரும். அதே தாத்தா வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல ஒரு ரெண்டு ஏக்கரா காடு கொடுத்துருக்காரு, அது வந்து எங்களுக்கு கொடுத்துட்டாரு. இந்த பக்கம் இருக்கிறது எங்க பெரியப்பா கொடுத்துட்டாரு. இப்போ எங்க அப்பா என்ன கேட்கிறாருன்னா, அந்த இடத்துல நான் கட்டலாமான்னு ஜோசியிட்ட போய் கேட்கிறாரு. இவர் பொத்தாம் பொதுவாக பார்த்துட்டு பூர்வீகத்துல வந்து கட்டக்கூடாதுன்னு சொல்றாரு, சரிங்களா? ஆனா அங்க ரெண்டு ஏக்கரா காலி இடம் சூப்பரா இருக்குது, அதுல கட்டுறதுல என்ன பிரச்சனை வந்துட போகுது? இந்த வீட்டுல தான் பிரச்சனை இருக்கும். இந்த வீடு தான், ஏன்னா பாகப்பிரிவினையில் ஏதாவது சிறுசா இருக்குதோ இல்ல கட்டமைப்புல ஏதாவது பிரச்சனை இருக்குதோ இருந்தா வரும். மாறாக எல்லாமே இடம் பெருசா இருக்குதுன்னா எங்க வேணா கட்டலாம், ஆனா வாஸ்துப்படி கட்டணும், அதுதான் முக்கியம்.
ரொம்ப சிறப்பு சார். இப்போ ஒரு வீட்டில் என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நிறைய பிரச்சனைகள் ஆகி இப்போ ரெண்டு ஒரு ஃபேமிலியே வந்து ரெண்டாக வந்து பிரியிற வாய்ப்பெல்லாம் இருக்கும்.
ம்
அவங்களாம் வந்து தனியாக சமையல் பண்ணிப்பாங்க, தனியாக இருந்துப்பாங்க, அவங்க ஒரு போர்ஷனில் இருப்பாங்க, இவங்க ஒரு போர்ஷனில் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து எதனால சார்? இது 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 ப்ராப்ளம் ஏதாவது கிரியேட் பண்ணுமா?
இல்ல கண்டிப்பா. அதான் இப்ப நான் முதல்ல சொன்னல, இந்த பாக பிரிவினைங்கும் பொழுது ஒரு வீடு இருந்திருக்கும், அந்த வீட்டை வந்து ரெண்டா தடுத்து பாதி அண்ணனுக்கு பாதி தம்பிக்குன்னு கொடுப்பாங்க. இப்ப நம்ம இந்த இடத்துல வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இதுல யாரு வந்து வாஸ்துப்படியான இட பகுதியில் இருக்காங்க அதை மட்டும் பார்க்கணும். அவங்க மட்டும் வளர்ச்சி நல்லா இருப்பாங்க. யாரு வாஸ்துக்குரியான இருக்காங்களோ அவங்க தப்பா இருப்பாங்க. இப்ப அண்ணன் வந்து வாஸ்துப்படியான வீட்டுல இருந்தா அவர் நல்லாவே இருப்பார். நிறைய இடத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, ரெண்டு பேர் இருப்பாங்க, அண்ணன் நல்லா இருப்பாரு, இல்ல தம்பி நல்லா இருப்பாரு, ரெண்டுல யாரோ ஒருத்தர் பாதிக்கப்பட்டு இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த ஒரே வீட்டுல ரெண்டாத்தடுத்து ஒரு பகுதி இருக்கிறது வடகிழக்கு கார்னர்ல நல்லா இருக்கும், தென்மேற்கு பெட்ரூம் போட்டு நல்லா நீட்டா இருக்கும், அவங்க நல்லாவே இருப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட் ஒட்டி இந்த பக்கம் இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டுட்டே இருப்பாங்க. இந்த அண்ணன் தம்பிக்கு நிலத்தை பிரிப்பதோ சொத்து பிரிப்பதோங்கிறது ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு ஒருத்தர் வெளியே போயிட்டாங்கன்னா ரெண்டு பேருமே நல்லா இருப்பாங்க. இதுல ஆமா, இது வந்து நிறைய இடங்கள் இப்ப தமிழ்நாடு லெவல்ல பாத்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை, வேலூர், காஞ்சிபுரம், வடார்காடு, தென்னார்காடு மாவட்டங்கள்லாம் இது மிகப்பெரிய பாதிப்பா இருக்கு.
ஒரே வீட்டில் இருந்தால் தான் பிரச்சனை
ஏன்னா ஒரு நூறு அடி இருக்கும் அகலம், நூறுக்கு நூறு அடி இருக்கு அப்படின்னா ஒரு அஞ்சு பசங்க இருக்காங்கன்னா அஞ்சு பேத்துக்கும் இருபதுக்கு நூறு இருபதுக்கு நூறுன்னு பிரிச்சு கொடுத்துருவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இருபதுக்குள்ள வீடை கட்டுன்னு கேட்பாங்க. இருபது அடி அகலத்துல கண்டிப்பா வீடே கட்டவே முடியாது. ஒரு கட்ட முடியாத இடத்துல போய் நீங்க என்ன வாஸ்துக்கு எப்படி கட்ட முடியும்? எனக்கெல்லாம் திருவண்ணாமலையோ இல்லை வேலூர் சைட்ல இருந்து ஒரு ஃபோன் வந்து, சார் நான் இந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறேன்னு கேட்டுட்டாங்கன்னாவே உங்க இடத்தோட சைஸ் என்ன முதல்லன்னு கேட்பேன். சைஸை சொன்னதுக்கு அப்புறம் தான் அப்பாயின்மெண்ட்டே எடுத்துக்கிறது. நான் பாட்டு அப்பாயின்மெண்ட் எடுத்து அங்கே போயிட்டு ஒரு நான் ஃபீஸ் இவ்வளோ ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டு உங்க வீடே கட்ட முடியாதுன்னு சொல்றதுக்கு எப்படி நான் ஃபீஸ் வாங்க முடியும்? இங்கிருந்து நான் இரநூத்தம்பது கிலோமீட்டர் போயிட்டு வாங்க முடியாதுல்ல. அதனால முதல்ல ஃபோன்லேயே நிறைய விஷயம் கேட்டுக்குவேன். இவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் எடுக்கலாமா வேண்டாமா கேட்டுட்டு தான் நான் போவேன்.
சார். ரொம்ப சிறப்பு. இப்போது ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து கட்டுறதுல வந்து நிறைய குழப்பங்கள் இருக்குது.
ம்
இப்போ ஒரு வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
இப்போ வந்து மேலே வந்து இப்போ மே மேல் ஃப்ளோர் வந்து யூஸ் பண்ணுறது இல்லை, இதை வந்து வாடகைக்கு விட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்டெப்ஸ் எடுத்த வந்து இடிச்சிட்டு வெளியே வந்து ஸ்டெப்ஸ் கட்டி எல்லாம் பண்ணுவாங்க.
ம் ம்
இதில் பண்ணுற தவறுகள் என்ன சார்?
இல்லை, இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்டெப்ஸை எடுத்துட்டு வெளியே சரியான இடத்துல வச்சுட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. வெளியே வைக்கிறதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை எலிவேஷனுக்காக மூடுவாங்க. அந்த படிக்கட்டு வைக்கிறதுல மட்டும்தான் அந்த வெளிப்படிக்கட்டு கட்டும் பொழுது எலிவேஷன் வச்சு மூடுறதுல தான் இங்கே பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. வெளியே படிக்கட்டுன்னு போட்டுட்டீங்க அப்படின்னா அது ஓப்பனாக தான் இருக்கணும். இல்லை எனக்கு மழை வந்தால் நனையும் டேமேஜ் ஆகும்னா வேற வழியில எடுத்து நீங்கள் வீட்டுக்குள்ள டூப்ளெக்ஸ் வீடாக கட்டிக்கிறது தான் நல்லது. அந்த டூப்ளெக்ஸ் வீடாக கட்டும் பொழுது வீட்டுக்கு உள்ளார படிக்கட்டு கட்டும் பொழுது தெற்கு மத்திய பாகமோ அல்லது மேற்கு மத்திய பாகத்துல தான் படிக்கட்டு வரணும். இதை தவிர்த்து வேற எங்கேயுமே போடக்கூடாது. வீட்டுக்கு வெளியே படிக்கட்டு போடுறீங்க அப்படின்னா வடமேற்குலையும் போட்டுக்கலாம், தென்கிழக்குலையும் போட்டுக்கலாம். மேற்கு பார்த்த வாசலுக்கு மேற்கு பார்த்த மனை இருக்குது அப்படின்னா தென்மேற்குல கூட போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா எதையுமே மூடக்கூடாது. இங்க இங்க எல்லாருமே மூடிடுவாங்க. மூடுறதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை வரும்.
இப்போ அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தெருவில் வந்து ஒரு அஞ்சாறு வீடுங்க இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு வீட்டில் வந்து கிணறு இருக்கும்.
இப்போ அந்த கிணறு இருக்கிற வீட்டை வந்து இப்போ வாங்குறதுக்கு வந்து நிறைய பேர் யோசிப்பாங்க.
ம் ம் இல்லை இல்லை அந்த காலத்தில் வந்து ஒவ்வொரு வீட்லேயுமே கிணறு இருந்துச்சு.
அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சரி சார்?
ஏங்க அப்போல்லாம் வந்து போர்வெல் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா சொரக்கிணறுன்னு சொல்லுவாங்க. அதோடைய டயா பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் தான் இருக்கும். சும்மா ஒரு சின்ன ரவுண்ட் இருக்கும், அதில் சேர்ந்துக்குவாங்க. ஒவ்வொரு வீட்லேயுமே இருந்துச்சு. இப்போ வந்து திருச்சி மாவட்டங்களில், தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்து வீட்லேயும் வச்சுருந்தாங்க. அதே போல் அந்த சொரக்கிணறு அப்படிங்கிறது கிழக்கு பக்கமோ இல்லது வடக்கு மத்தியமோ வடகிழக்கு பகுதியில் கிணறு இருக்கிறப்ப எந்த பிரச்சனையும் இல்லை, அது நல்லாவே அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கு. மாறாக தெற்கு மத்தியமோ இல்லை தென்மேற்கோ வடமேற்கோ இங்கே இருக்கிற வீடுகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ நம்ம ஒரு வீடு வாங்க போகிறோம், ஒரு பழமையான வீடாக இருக்குது, அந்த வீட்டில் கிணறு இருந்துச்சு அப்படின்னா அது வடக்கு கிழக்கு பகுதியில் இருக்குது அப்படின்னா வாங்கிக்கலாம், தாராளமாக வாங்கலாம், நல்லாவே இருக்கும். மற்ற திசையில் இருக்கிற பொழுது தான் அது வாங்கக்கூடாது.
ரொம்ப சிறப்பு. இப்போ ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ வீடு கட்டுறதுக்கு முன்னாடி வந்து அந்த இடத்துல வந்து ஏதாச்சும் ஒரு ஆன்மீக ஸ்தலமோ இல்லை புற்று இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது வந்து அது இடிச்சு கட்டினாங்கும் போது யோசிப்பாங்க, இது இடிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு எல்லாம் யோசிப்பாங்க.
ம் இல்லை சார், அதாவது ஆன்மீகம், அதாவது கோவில் இருந்துச்சு அப்படின்னா இப்போ வந்து அரசாங்கத்திலேயே கோவில் இருக்கிற இடத்தெல்லாம் கண்டுபிடிச்சு பிள்ளை யாரும் கட்டுறது இல்லை.
இதுக்கு வந்து நீங்க என்ன சொல்வீங்க சார்?
அந்த மாதிரி யாரும் ஒன்றும் பிரச்சனை, அதுக்கான சூழல் இப்போ உருவாகிறது இல்லை. ஆனால் புற்று இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, இவங்களாம் என்ன நினைக்கிறாங்க, புற்று இருக்கிற இடம் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. புற்று எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கே வந்து நீரோட்டம் அதிகமாக இருக்கும், அளப்பரிய நீரோட்டம் அந்த இடத்துல போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். அது வந்து உங்களுக்கு வடக்கு பகுதியோ கிழக்கு பகுதியிலோ இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. சாஸ்திரங்களே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் ஒரு புத்தகத்தில் படிச்ச படிச்சிருக்கிறதுல வடக்கு பகுதியிலையோ கிழக்கு பகுதியிலையோ புற்று இருக்குது அப்படின்னா அந்த இடத்த வாங்கலாம். மாறாக தென்மேற்கு தெற்கு வடமேற்குல இருந்தால் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதிகமான நீரோட்டங்கள் அந்த இடத்துல இருக்கும். அந்த நீரோட்டம் அதிகமாக எங்க இருக்குதோ அதுக்கு மேலே பெட்ரூம் இருக்கக்கூடாது. அந்த இடத்துல தூங்கும் பொழுது உடம்புல இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்கள்லாம் பாதிக்கப்படுது. இந்த வடக்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய புற்று இருக்கிற இடத்துல வாங்கலாம். பட் அதுவும் இப்போ என்ன சொல்றோம்னா, புற்று இருக்கிற இடத்த யார் இடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக வாங்காதீங்க, அவ்வளவுதான், வேற வழியே இல்லை.
ரொம்ப சிறப்பாக வந்து வாஸ்து ரிலேட்டடாக எங்களுக்கு இருந்த சந்தேகமும் சரி, மக்களுக்கு இருந்த சந்தேகமும் நிறைய வந்து கிளியர் பண்ணியிருக்கீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் சார்.
நன்றி நன்றி.